ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொற்பார பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்று எம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. இது ஆண்டாளுடைய தனியன்கள். ஆண்ட இந்த திருப்பாவைக்கு வியாக்கியானங்களாய் வியாக்கியான சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய நம் பூர்வாச்சாரியர்களுள் ஒருவரான பெரியவாச்சான் பிள்ளை மூவாயிர வாக்கியான மூவாயிரப்படி வியாக்கியான உரையை அருளி செய்திருக்கின்றார். அவர் இதற்கு விசேஷமான அர்த்தங்களையும் சுவாபதேசங்களையும் அருளி செய்திருக்கின்றார். அதை அடுத்து ஆறாயிரப்படி வியாக்கியானம் அருளிய அழகிய மணவாளப் பெருமாள் நாயனாரை சொல்ல வேண்டும். இவரும் திரு பிள்ளைலோகாச்சாரியாரின் திருத்தம்பியாரான நாயனார். அவருடைய திருத்தகப்பனாரான வடக்கு திருவீதி பிள்ளை அவர்கள் இவ வடக்கு திருவீதி பிள்ளை போலவே பிள்ளைலோகாச்சாரியாரும் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனாரும் வைராகிய நிஷ்டர்களாய் இருந்து நல்ல ஒரு வியாக்கியானங்களை அருளியிட்டு சென்றிருக்கிறார். அதற்கு மேற்படி திருப்பாவை ஈராயிரப்படி நாலாயிரப்படி உரைகள் அருளிய திருநாராயணபுரத்து ஆய் என்று சொல்லக்கூடிய ஜனநாச்சாரியார் அவருடையதான வியாக்கியானமும் மிகவும் விசேஷமான வியாக்கியானம். இதை தவிர பல மக மகனீயர்கள் பலவிதமாக வியாக்கியானம் அருளி இருக்கின்றனர். இங்கே அடியார் குழாங்கள் அந்தமில் பேரின்பத்து அடியாரோடிருந்து என்கின்றபடியே பரமபதத்தில் இருக்கின்ற நம்முடைய பெருமானை திருமந்திரத்தை அனுசரித்து அதன் பூர்வகமாக மங்களாசாசனம் பண்ணி கொண்டிருக்கின்றனர். திருப்பாவை குரு பரம்பரையில் முன்னாக துவய அனுசந்தானம் இருப்பது நாம் பார்க்கலாம். எம்பெருமான் அழகிய மணவாளன் சுவாமி எம்பெருமானுக்கு இயம் அர்த்தானுசந்தே சந்தானேன என்று சோதிவாய் மலர்ந்தருளினான். பிள்ளைலோகாச்சாரியார் முமுட்சுப்படியில் இருக்கும் நாள் வரை உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாய் குணானுபவ கைங்கரியங்களிலே போதுபோக்குகை என்று சொல்லி இருக்கின்றார். சுவாமி மணவாள மாமுனிகளும் பரமபதத்திலே போய் பகவத் அனுபவ கைங்கரியங்களை பண்ணுகையாகிற பேற்றிலே துவரை இருக்க வேண்டும் என்கின்றார். எப்பொழுது நாம் அங்கே சென்று நாம் கைங்கரியம் பண்ண வே பண்ணுவோம், எப்பொழுது நாம் அங்கே சென்று கைங்கரியம் பண்ணுவோம் என்று ஒரு ஆவலோடு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி காத்து கொண்டிருக்கின்ற தருவாயிலே அது நடவாது நிற்க அப்படி காத்து கொண்டு இருக்கச் செய்தேயும் இந்த சரீரம் இருக்கும் நாள் வரை தான் உகந்து அருளின நிலங்களெல்லாம் தந்தாள்படி என்கின்றபடியே சர்வேஸ்வரன் உகந்து அருளின திவ்ய தேசங்களில் கண்டியூர், அரங்கம், மெய்யம், கச்சி, பேர்மல்லை என்று மண்டுகையாய் இருக்கிற பிராபியத்தை துவரையோடு இது நடக்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு பிராவண்யத்தோடு இருக்க வேண்டும். அந்த குணானுபவமே நமக்கு முக்கியம், கைங்கரியமே முக்கியம் என்கின்றபடி துவயார்த்தமாகிறதை திருப்பாவையிலே திவ்யதேசம் என்கின்ற இந்த முப்பது நாட்களும் நாம் இதிலே பார்க்கலாம். திருமங்கையாழ்வார் திருமந்திரத்துக்கு எல்லை நிலம் உகந்தருளின நிலங்களிலே திருமந்திரத்தை முதலிலே பெற்று அதன் அர்த்தத்தை அனுபவிக்கின்ற இடத்திலே சூழ் புனர்குடந்தையே தொழுதேன் வம்புலர் சோலை மாமதில் தஞ்சை மாமாணி மாணிக்கங்கோயிலிலே வணங்கி நம்பிகாள் உய்ய என்று திருமந்திரத்தின் அர்த்தத்தை இப்படி ஒரு ஒரு திவ்ய தேசத்திலும் அனுபவித்ததை சொல்கிறார். நித்தியசூரிகளும் தானுமாய் உகந்த தேசமாயிருக்கின்ற பரமபதத்திலே சம்சாரிகள் விமுக்கராயிருக்க தானே உகந்து வந்து இந்தந்த குத்திட்ட நிலங்களிலே நின்று நமக்கான போக்கிய வஸ்துவாய் இருக்கின்றான் அவன். நாம் அவனுக்கு போக்கிய வஸ்துவாய் இருக்கச் செய்தே அவன் நமக்கு நாம் இங்கே இருக்கும் வரையில், இந்த சரீரம் இருக்கும் வரையில் நாம் அவனை அனுபவிக்க வேண்டிய வஸ்துவாய் அவன் காத்து கொண்டு கிடக்கின்றான். திருகுருந்தா குறுந்தாண்டகத்தில் பிண்டியார் மண்டையேந்தி பிறர் மனை திரிந்து நும் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் ருய்ய அல்லான் மற்றைமார்க்கு உய்யலாமே. மண்டியான் தா தபஸ்வேஷமுடைய உருத்ரன் என்று பெயர். ஒருவன் ஒருவன் என்று தூரத்திலே வைத்து சொல்லி ஊர் உலகமேத்தும் அவனூரான் உலகமேத்தும் கண்டியூர் என்று கூறியிருக்கிறார். அந்த கோயிலிலே திருமையம், திருக்கச்சி, thiruppathi, திருப்பேரூர், திருக்கடல் மல்லை, என்று எல்லாம் மண்டி கிடக்கின்ற திவ்ய தேசங்களை சொல்லி போற்றுகிறார். தானுகந்த ஊரெல்லாம் தந்தாள்படி என்று திருநெடுந்தாண்டகத்திலே சொல்லியிருக்கிறார். நிரதிசய போக்கியம் என்னும் விரோ விரோதி சீலனும் வர்த்திக்கிற தேசம். எல்லா பாபங்களையும் பண்ணி இருப்ப இருக்கச் செய்தேயும் இந்த இந்த சரீரத்தோடே இருக்கக்கூடிய திவ்ய இந்த ஜீவாத்மாவானது திவ்ய தேசத்திலே மன்னி கிடந்து அந்த திவ்ய தேசானுபவத்திலே தழைத்து அங்கே இருக்கக்கூடிய ப சர்வேஸ்வரனுடைய குணானுபவத்தையும் கைங்கரியத்தையும் திருமந்திர அர்த்தத்தை அனுசந்தித்து துவயாதிகாரியாய் இருந்து துவயத்தையும் அனுசந்தித்து துவயார்த்தத்தையும் மன மனதிலே கிடத்தி அவனுடைய அனுபவத்தை இந்த முப்பது பாசுரங்களிலும் ஓர் ஓர் ஊராகச் சென்று நாம் பா பார்க்கலாம். பரமபதம் தொடங்கி நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் ஆண்டாள் தன் பாட்டிலே உரைத்திருக்கும் விதத்தை சுவாபதேசமாக காணலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம். இது முதலில் திருப்பாவை பாட்டு ஆரம்பித்து அதன் அர்த்தத்தை பார்த்து பின்பு பின்பு சுவாபதேச அர்த்தத்தை பார்க்கலாம். மிகவும் சுருக்கினதான அர்த்தமும் மிகவும் சுருக்கினதான சுவாபதேச அர்த்தத்தையும் மேலே வரும் நாட்களிலே நாம் பார்ப்போம். கால அவகாசங்கள் மிகுந்த குறைவானபடியால் இருக்கின்ற காலத்திலே நாம் அன்வயிக்கலாம். ஆழ்வார்களுடைய அன்வயமும் ஆச்சாரியர்களுடைய அன்வயம் சேர்த்து நம்முடைய பூர்வர்களுடைய அன்வயத்தையும் பார்த்து மார்கழி மாதம் முழுதும் திருப்பாவையை அனுசந்திக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.